பொருந்திய முப்புரை செப்புரை செய்யோ புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வாச்சடையோன் அருந்திய அமுதாக்கிய ஔவே ஔம்புயமே திருந்திய சுந்தரி பாதம் என் செனியதே செனியதே.
ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம அபிராமி அந்தாதின் ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நான்கு பாடல்களை பார்த்து விட்டோம். இன்றைக்கி ஐந்தாவது பாடலில் அபிராமி பட்டர் அம்பாளுடைய பாதம் தன்னுடைய தலையிலே வந்து அமர்ந்தது அப்படிங்கிறத அழகாக விளக்குறாரு. நேற்று பா இதற்கு முன் பார்த்த பாடலில் வந்து நான்காவது பாடல்களை என்ன சொன்னார்னா, திரிபுர சுந்தரியே துணையும் தொழும் தெய்வமும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் வேரும் எல்லாமே அம்பாளாக தான் இருக்காங்க அப்படின்னு அறிந்ததை சொன்னார். இப்போ அந்த அறிவினால் பெற்ற பயன் என்னன்னாக்கா அம்பாளுடைய திருவடி. தான் அறிந்ததை பல விஷயங்களை அறிந்ததனால் அம்பாளுடைய திருவடியை தான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அம்பாளுடைய திருவடி எனக்கு வந்துடுச்சு, அந்த திருவடி என்னிட்ட பத்திரமா இருக்கணும், அதை வந்து என்னிட்டு போயிடக்கூடாது அப்படின்னார். ஒரு குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுங்க, அந்த குழந்தை பத்திரமா அந்த பொம்மையை எப்பொழுதும் கையில் வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு பயம், இந்த பொம்மையை யாராவது எடுத்து போயிடுவாங்களோ, இந்த பொம்மை நம்ம விட்டு கைவிட்டு போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் வருது இல்லையா? அதே மாதிரி என்னுடைய அம்பாளுடைய திருவடியை நான் பெற்றுக்கொண்டு அடைந்து விட்டேன், அது என்னை விட்டு போயிடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு அம் அவருக்கு ஒரு பயம் வருகிறது. அதனால் அந்த அம்பாளுடைய திருவடி வந்து என்னை விட்டு போகாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலில் அதை கேட்டுக்கிறாரு. அந்த பாடலை இப்போ சொல்கிற கேளுங்க, அழகான பொருள்.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார் சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதேங்கிறார். இதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுடைய பாதம் என்னுடைய தலையிலே நிலைத்து விட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரெண்டு பேரும் உதவி பண்ணாங்க. அது ஒன்று அம்பாள், மற்றொன்று பரமேஸ்வரன். நாம் பலமுறை சொன்னது மாதிரி அபிராமிப்பட்டர் ஒரு சாக்த உபாசகர் அப்படின்னா சா அம்பாளை தொழுகின்றவராக இருந்தாலும் அவர் சிவபெருமானையும் மறப்பதில்லை. அவருடைய பல பாடல்களில் சிவபெருமானை பற்றிய விளக்கம் ரெஃபரன்ஸ் வரும். இந்த பாட்டிலையும் அதே பார்த்தீங்கன்னா அம்பாளை பற்றிய ஒரு ரெஃபரன்ஸ் சொன்னால் அடுத்தபடியாக அதனோடு இணைத்து சிவபெருமானை பற்றியும் சொல்லுவார். அந்த அந்த விதத்தில் அம்பாள் என்னுடன் வர வேண்டும். அதனால் அம் அந்த அம்பாளோடு அந்த அம்பாள் அவருடைய அவ என்ன பண்ணினாங்கன்னு சொல்ல வர்றார். சிவபெருமான் வந்து ஒரு நஞ்சை உண்டு இந்த உலோ இந்த இந்த பிரபஞ்சத்தை காக்க முயன்ற போது அந்த நஞ்சு அவர் உடல் அவருடைய உடலுக்குள்ளே போகாமல் அம்ப அம்பாள் அதை காப்பதற்காக தன்னுடைய கையினால் அந்த நஞ்சை தொட்டவுடனே அந்த நஞ்சு அமுதமாக மாறிவிட்டது அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட திரிபுர சுந்தரி அம்பா இந்த மூன்றுகளுக்கும் உள்ள உன்னதமான தாய் என்னை காப்பாற்றணும், எனக்கு துணையாக இருக்கணும். ஏன்னா அம்பா அப்படி அந்த தாயினுடைய பாதம் என் செந்தியில் என் சென்னியில் வந்து அடைந்தது அப்படிங்கிறாரு. இப்போ போன பாட்டில் என்ன சொன்னார்னா, மா மனிதரும் மாயா மா முனிவரும் அப்புறம் அந்த மாயாத ரிஷிகளும் எல்லாரும் போய் அவர்களுடைய தலையை அம்பாளுடைய பாதத்தில் வச்சாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே வந்து அம்பாளுடைய பாதம் தானே வந்து இவருடைய சென்னியிலே தலையிலே நின்றது அப்படிங்கிறார். இப்போ இந்த டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அவங்கெல்லாம் தேடி போகிறாங்க அம்பாளை. இவரு அம்பாளுடைய வாசகராக இருப்பதனால் அம்பாள் தேடி வந்து தன்னுடைய பாதத்தை அவருடைய தலையிலே வைக்கிறாங்க அப்படிங்கிறாரு. இதுக்கு அதுக்கு ஒரு விளக்கமும் சொல்கிறாரு. என்ன அவரும் ஒரு நினை நினைப்பு வருது. இப்போ முனிவர்கள், தேவர்கள், பெரிய மனிதர்கள், ரிஷிகள் இவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் பெரியவங்க. நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சிறியேன், ஒரு கடையேன். இது எப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மாவுக்கு அஞ்சாறு குழந்தை இருக்கும். பெரிய பிள்ளைங்களாக இருக்கும், கடைசியாக ஒரு குழந்தை இருக்கும், கடைசியாக பிறந்த ஒரு குழந்தை இருக்கும். இந்த பெரிய பிள்ளைகளை விட பெரிய பிள்ளைகள் நல்லா படிச்சிருக்கோம், அப்பா அம்மாவுக்கு வேலை ஹெல்ப்பெல்லாம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் இந்த சின்ன குழந்தை சும்மா விளையாண்டு விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் அம்மாவுடைய காலை கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். அப்போ இந்த தாய்க்கு அந்த வளர்ந்த குழந்தைகளை விட இந்த சின்ன குழந்தை மேல் தான் பிரியம் அதிகம் இல்லையா? அதே மாதிரி எவ்வளோ பெரிய முனிவர்கள், மாயா முனிவர்கள் இருக்கிறாங்க, தேவர்கள் இருக்கிறாங்க, உயர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, ப உய மனிதர்களே உத்தமமானவர்களாக இருக்காங்க.
இத்தனை பேர் இருந்தாலும் அவங்கெல்லாம் உன்னை தேடி வந்து அவருடைய தலையை உன் பாதத்தில் வைக்கிறாங்க. ஆனால் உன்னுடைய குழந்தையான என்னை என்னை நீ வந்து நாடி வந்து என்னுடைய தலையிலே உன்னுடைய பாதத்தை வைக்கிறாயே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாதம் சென்னியதேங்கிறார். உன்னுடைய பாதம் என் தலையில் வந்து உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொல்கிறாரு. இப்போ இந்த பாட்டினுடைய பொருளை பார்ப்போம். முதல்ல பொருந்திய முப்புரை. பொருந்திய முப்புரைனா உயிர்களிடத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று செயல்பாடுகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பரமேஸ்வரனுடைய செயல் கிரியைகளே அஞ்சு செயல்பாடுகள் சொல்லுவாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு. இப்போ இதை வந்து மூணாக சுருக்கி அம்பா சொல்கிறாங்க. பொருந்திய முப்புரை, மூன்று தொழில்கள், அப்புறம் காலங்கள் மூன்று இருக்குது இல்லையா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு இருக்குது. அப்புறம் உணர்வு நிலை வந்து மூணு இருக்குது. விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம் என்று மூன்று நிலைகளும். அப்புறம் உலகங்கள் மூன்று இருக்குது. பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம் என்று மூ இப்படி பல விஷயங்கள் மூன்றாக இருக்குது. இந்த அந்த மூ அத்தனை மூன்றாக இருக்கும். அந்த முப்புரைங்கிறது எல்லாம் எந்தெந்த விஷயங்களெல்லாம் மூன்றாக இருக்கிறதோ அத்தனை நிலைகளிலும் அம்பாளே பொருந்தியிருக்காங்க. அதுதான் அம்பாளே அதை ஆள் அதை ஆட்கொண்டு அதை ஆளுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லு. அதுக்காக தான் பொருந்திய முப்புரை அப்படின்னாரு. அப்புறம் செப்புரை செய்யும் புனர்முலையால் முடிங்கிறார். செப்புரை செய்யினா செப்பு, செப்பு பார்த்துருக்கீங்களா? செப்புன்னா அந்த ஒரு கூர்மையாக இருக்கும். அது வந்து நீங்கள் செ நம்ம செப்பு அப்படிங்கிறது ஒரு கூர்மையான ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும். செப்பு அதே மாதிரி அந்த அழகுடன் புனர்முலையால்னா அம்பாளுடைய மார்பகங்கள் அவ்வளோ செப்பு மாதிரி அழகாக இருக்குது அப்படிங்கிறாரு. அது வந்து இந்த அம்பாளுடைய மார்பகங்களை சொல்லும்போது அது அமுதமான பால் சுரக்கக்கூடிய இந்த பால் வந்து மனிதர்களுக்கெல்லாம் தாய்ப்பால், அது குழந்தைகளை வளர்க்க கொடுக்கும், கொடுக்கக்கூடிய தாய்ப்பால் சுரக்கக்கூடிய இடம். ஆனால் அம்பாளுக்கு அது ஞானத்தின் உறைவிடம். அம்பாளுடைய மார்பகங்கள் ஞானத்தின் உறைவிடம். எங்களை ஞானப்பால் சுரக்கும். ஏன்னா ஞானசம்பந்த பெருமானுக்கு அம்பாள் ஞானப்பால் தானே ஊட்டினாங்க. அந்த பாலை மூணு வயசில் குடித்தோடனே பாட ஆரம் தோடுடைய வேன்வெடி ஏறின்னு பாட ஆரம்பிச்சிட்டார். அதை ஞானப்பால் சுரக்கின்ற அந்த மார்பகங்களை சொல்கிறாரு. அந்த மார்பகங்களை சொல்லும்போது செப்பு மாதிரி ரொம்ப அழகான மார்பகங்கள். வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன் வருந்திய வஞ்சி மருங்குல், மருங்குல்னா இடை, அம்பாளுடைய இடை இருக்கு இல்லையா, இடுப்பு. இடுப்பு வந்து ரொம்ப மெலிந்த இடுப்பு. நம்ம பல தடவை பல தடவை பார்த்துருக்கோம். மின்னலை போன்று மெலிந்த இடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம முதல் பாட்டிலே கூட பார்த்தோம். மகாலட்சுமி வந்து பார்க்கும்போது அந்த மின்னலை போல் சிவந்து மிளிர்கிறது அப்படின்னு அவங்க அவங்க போய் மகா மகாலட்சுமிக்கே மின்னல் மாதிரி தான் தெரிஞ்சுதான். அப்படிப்பட்ட மென்மையான ஒரு இடுப்பு. அந்த இடுப்பு அது வந்து இந்த முல இந்த மார்பகங்களுடைய பாரத்தினால் அது வருந்துகிறது. அந்த பாரத்தை தாங்க முடியாம அந்த மார்பகங்கள் வருந்து அந்த இடுப்பு வருந்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா மனோன்மணிங்கிறார். அம்பாளை வந்து மனோன்மணி அப்படிங்கிறார். இந்த மனோன்மணின்னாக்கா அன்பர்களின் ஞான நிலைக்கு சொல்லும் கொண்டு செல்லும் மனோ மனோன்மணிங்கிறப்ப மணிகளிலே சிறந்தது இந்த மனோன்மணின்னு சொல்லுவோம். இங்கே மனோன்மணி என்பது அம்பாள் அன்பர்களை ஞான நிலைக்கு, ஏன்னா அம்பாள் வந்து தன்னுடைய ஞானப்பாலை கொடுத்து அந்த அந்த ஞானப்பாலை அருந்துவதன் மூலமாக அவர்களெல்லாம் வந்து ஒரு ஞான நிலைக்கு போகி அதை வந்து உன்னதமான நிலைக்கு போகிறாங்க. அதனால் அம்பாளுக்கு மனோன்மணி அப்படின்னு பெயர் சொல்கிறாரு. அப்போ சரி, இந்த ப இந்த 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 அம்பாளுடைய அந்த பெருமையை சொன்னவர் அடுத்தபடி இங்கே அம்பாளுடைய சிவபெருமானை இணைத்து தான் சொல்லணும். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீ யார் அப்படின்னு சொன்னால் அம்பாளுடைய பெருமை என்ன என்பது ரட்சிக்கல். இதில் வந்து இந்த ரட்சிக்கல் அப்படிங்கிறது இந்த காப்பாற்றுறது, இந்த காப்பாற்றுறது இந்த பிரபஞ்சத்தையே காப்பாற்றுறது. அந்த பிரபஞ்சத்தை மட்டுமா அம்பாள் காப்பாற்றினால் பரமேஸ்வரனையும் அம்பாள் காப்பாற்றினாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த வரியிலே சொல்கிறாரு. இந்த பரமேஸ்வரனுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைஞ்சாங்க. கடைஞ்ச போது என்ன, மயூர்மலையை மத்தாகவும் வாசுகியை பாம்பாகவும் வச்சு அதுக்கு பேஸாக வந்து மகாவிஷ்ணு ஆமையாக இருந்து எல்லாம் பண்ணி பண்ணாங்க. மா மந்தனம் பண்ணாங்க. சமுத்திர மந்தனம் பண்ணும்போது பல பொருள்கள் அந்த சமுத்திரத்திலேருந்து வந்தன. முதல்ல சந்திரன் வந்தார், மகாலட்சுமி வந்தாங்க, கற்பகம் வந்துச்சு, காமதேனு வந்துச்சு, எத்தனையோ பொருள்கள் வந்தன. கடைசியில் வந்து ஆலகால விஷமும் வந்துச்சு. அதில் இந்த அன்னும் இன்னும் அமுதம் வரல. இந்த ஆலகால விஷம் வந்த உடனே தேவர்கள் எல்லாம் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆலகால விஷம் என்பது இந்த பிரபஞ்சத்தையே அழிக்க வல்லது, அழிக்கக்கூடியது. அதனால் அது பண்டு பயந்து ஓடி எங்களுக்கு விஷ அமிர்தம் வேண்டாம், எங்களை ஆள விட்டால் போகிறோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு அவங்களாம் வந்துட்டாங்க. அப்போ அப்போ தான் அவங்களுக்கு ஒரு உணர்வு வந்தது. இந்த சமுத்திர மந்தனம் நடக்கும்போது அந்த இடத்துல சிவபெருமான் இல்லை. அவங்க தேவர்கள் வந்து மகாவிஷ்ணுவை தலைமையாக வச்சு வந்து ம மந்திரம் பண்ணாங்க. மகாவிஷ்ணுவுக்கு உயர்ந்த கடவுள், அவரை வச்சு பண்ணும்போது அவங்க சிவபெருமானை மறந்து விட்டார்கள். இந்த சமுத்திர மந்தனத்தின் போது பாற்கடலை கடையும் போது சிவபெருமானை மறந்து விட்டார்கள். அதனால் வந்து அப்போ தான் அவங்களுக்கு நினைவு வந்துச்சு, இவ்வளோ பொருள்கள்லாம் வந்தது, நமக்கு இந்த அமுதம் கிடைக்கலையே, இது என்ன காரணம் அப்படின்னு சிந்திக்கும் போது, ஆஹா, நம்ம வந்து சிவபெருமானை அழைக்காமல் வந்து விட்டோம், அவரை நினைக்காமல் நம்ம இந்த காரியத்தை தொடங்கி விட்டோம். ஏன்னா அந்தந்த கடவுள்களை அந்தந்த நேரத்திலே நினைக்க வேண்டும். இது வந்து திரிபுர சம்ஹாரம் பண்ணு போ பண்ணுவதற்காக சிவபெருமான் போகிறார். சிவபெருமானோட அனைத்து தேவரும், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திராதி தேவ இந்திரன், அனைத்து தேவர்கள் அவ்வளோ பேரும் போகிறாங்க. ஆனாலும் போகிற வழியில் இந்த தேருடைய அச்சே முறிஞ்சு போகுது. அதனால் முன்னேறவே முடியல. என்ன காரணம்னு சொன்னால், எல்லாரும் வந்தாங்க, இங்கே கணபதி வரல, மகா கணபதி வரல, விநாயகர் வரல. விநாயகர் இல்லாமல் எந்த செயலும் துவக்கக்கூடாது அப்படிங்கிறத சிவபெருமான் நினச்சி தம் விநாயகா அப்படின்னாரு. அடுத்த விஷயம், இந்த விக்னங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்த வினாடியே திரிபுர சம்ஹாரம் நடந்துருச்சு. அது மாதிரி வந்து அதை அதே போன்று
சிவபெருமானை நினைக்காமல் இந்த சமுத்திரமந்தனம் பண்ணதுனால அமிர்தம் வராமல் விஷம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் போய் சிவபெருமானை வேண்டுறாங்க. சிவபெருமானே போய் பரமேஸ்வரா எங்களை காப்பாற்றுங்க, இந்த ஆலகால விஷத்திலிருந்து காப்பாற்றுங்க, அப்புறம் உங்களுக்கு அமிர்தம் கொடுங்கன்னு கேட்கணும் கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் உடனே சுந்தரரை சுந்தரரை அனுப்பி நீ போய் அந்த ஆலகால விஷத்தை கொண்டு வாங்குறாரு. அவர் போய் அந்த ஆலகால விஷயத்தை சுந்தரர், அவர் என்ன சுந்தரர் அது ஒன்றும் பண்ணாது, ஏன்னா அவர் is representative of Lord Shiva இல்லையா, அதனால் அவரும் ஒன்றும் பண்ண, தூதுவர்களை யாரும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தோன்னா அதனால தான் சுந்தரருக்கு பேரே ஆலகால சுந்தரம், ஆலால சுந்தரம்னு பேர். ஆலகால சுந்தரம்ங்கிறது ஆலால சுந்தரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் சிவபெருமான் அந்த விஷத்தை வாங்கி அதை என்ன பண்ணுறது, வெளி பிரபஞ்சத்தில் வச்சிருக்க முடியாது. எங்கே வச்சாலும் அதனுடைய தீமை மற்ற ஜீவராசிகளுக்கு அது தீமை தான் செய்யும், ஜீவராசிகளுக்கு அழித்து விடும். அதை ஒரே வழி என்ன பண்ணுறது, முழுங்கிடலான்னு நினச்சார். முழுங்கிடலாம் அப்படின்ட்டு வாயில் போட்டார். இப்போ வாயில் போட்டோடனே எந்த எண்ணத்தில் போட்டார், இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்ற வேணுங்கிறதாக போட்டார். அப்போ பக்கத்தில் அம்பாள் இருக்காங்க. அம்பாள் உடனே பார்த்தாங்க, இது போட்டால் அழகால விஷயம் சிவபெருமானை ஒன்றும் பண்ணாது, சிவபெருமானை எதுவுமே யாருமே எதுவும் பண்ண முடியாது, ஒரு உச்ச தெய்வம் இல்லையா. ஆனால் அம்பாளுடைய நினைவு என்னன்னா, சிவபெருமானை ஒன்றும் அவருக்கு ஒன்றும் ஆகாது, அவருடைய உள் அவர் உள்ளே இந்த அண்டமே இருக்குது, இந்த பிரபஞ்சமே சிவபெருமானுக்கு உள்ளே தான் இருக்குது. நம்ம சொல்கிறோம் பிரபஞ்ச சிவபெருமான் பிரபஞ்சத்தில் இருக்கிறாருன்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையிலே இந்த பிரபஞ்சம் சிவபெருமானுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த பிர உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கிற ஜீவராசிக்கெல்லாம் இது கெடுதல் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் போய் அந்த அவரை அணைத்து அந்த கழுத்தில் கையை வச்சு அணைக்கிறாங்க. அப்போ அந்த ஆலகாலம் விஷம் அங்கே கழுத்தில் நின்றுடுது. அடுத்தபடியாக நின்ன உடனே அந்த நீ அந்த கண்டம் நீல நிறமாயிடுது, நீலகண்டம்னு பேர் வந்துடுது, விஷம் அங்கே தங்கிடுது. ஆனால் அது விஷம் தானே. ஆனால் அந்த விஷமும் அம்பாள் கைப்பட்டதுனால அமுதமாக மாறிவிடுகிறது. விஷம் இது பாருங்க, அமுதம் எங்கே தேடிட்டு இருக்காங்க பாற்கடலில், அம் விஷம் வருது, அம்பாள் கைப்பட்டதுனால இந்த விஷம் இந்த அமுதமும் விஷம் இந்த விஷமும் அமுதமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு தான் சொல்கிறாரு வார் சடையோன். வார் சடையோன்னா நீண்ட ஜடைமுடைய யாரோ உடையவர், யார்? சிவபெருமான். அருந்திய, அவர் சாப்பிட்டார்ல, அது வந்து ஆலகாலம் வந்து உவந்து உண்டாருன்னு சொல்லுவாங்க, அவர் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்க. விஷத்தை வந்து ஆலகால விஷத்தை உவந்து உண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மகிழ்ச்சியோடு உண்டா அந்த விஷத்தை நஞ்சு அமுதாக்கிய, அந்த நஞ்சை அமுதமாக மாற்றினாங்க. அம்மாள் கைப்பட்டவுடன் நஞ்சும் அமுதமாகிவிட்டது. அதை நிறநிறுத்தி அமுதமாக்கிய அம்பிகையே நீ எங்கே இருக்கிற அப்படின்னு சொன்னால் அம்புயமேல். அம்புயம்னா என்ன? தாமரை. அம்புஜம் அப்படிங்கிறது தாமரை. அம்பாள் வந்து தாமரையில் இருக்கிறது எப்பொழுதுமே லக்ஷ்மி. வெண்த செந்தாமரையில் லக்ஷ்மியும் வெண்தாமரையில் சரஸ்வதியும் இருப்பாங்க. ஆனால் யூஸ்வலி நம்ம வந்து கமலம் அப்படின்னு சொன்னாலே அது லக்ஷ்மிக்கு தான் ஒரு இது சொல்லுவோம். ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து அம்பாளை லலிதா பரமேஸ்வரியாக பார்க்கும்போது லலிதா சஹஸ்ரநாமத்தில் பல இடங்களில் அம்பாள் தாமரை மேலே தான் இருக்கிறாங்க. முக்கியமாக வந்து இந்த சகஸ்ராரம், சகஸ்ராரம்னு ஒரு இடம் இருக்குது. உச்சியின் மண்டை, இந்த உச்சி மண்டையில் தான் இந்த சகஸ்ராரம் இருக்கிறது. சகஸ்ர ஆரா அம்புஜம்னு பேர் அந்த இடத்துக்கு. சகஸ்ராராம்புஜம் அப்படின்னு பேர். அங்கே அம்பாள் குடிகொண்டிருக்கிறாங்க. சகஸ்ராராம்புஜம்னா என்ன? சகஸ்ரம்னா என்ன? ஆயிரம். ஆரம்னா இதழ்கள். அப்போ ஆயிரம் இதழ்களை கொண்டது தாமரை. ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை மேலே அம்பாள் உச்சி மண்டையில் உட்காந்துருக்காங்க. சக அதுக்கு அந்த ஆயிரம் இதழ்களே அம்பாள் இருக்கிறதுனால சொல்கிறாங்க அம்புய மேல் அமர்ந்தேங்கிறார். அம்புயம்னா தாமரை மேல் அமர்ந்த. அது மட்டும் இல்லைங்க, அம்பாள் வந்து நம்ம குண்டலினியில் வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, அப்புறம் இந்த ஆக்ஞை, எல்லா இந்த ஆறு நிலைகளிலும் அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலே சில சிறிய நிலைகள் இருக்கு. அத்தனையிலும் அம்பாள் தாமரையில் தான் அமர்ந்திருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தாமரை, வேறு வேறுபட்ட இதழ்கள் வந்து வேறுபடும். ஒன்றில் அஞ்சு இருக்கும், ஒன்றில் பன்னெண்டு இருக்கும், ஒன்றில் எட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் உச்சியில் வந்து ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையில் அமர்ந்திருக்காங்க. அதுதான் சொல்கிறேங்க, அம்புயம் மேல் திருந்திய சுந்தரிங்கிறார். திருந்தியன்னா வீற்றிருக்கக்கூடிய, எப்படின்னா அழகுற வீற்றிருக்காங்க, பெருமையோடு விற்றிருக்காங்க, கம்பீரமாக விற்றிருக்காங்க, கருணையோடு விற்றிருக்காங்க. அந்த திருந்தியங்கிறதுக்கு எத்தனையோ இது ஒரு பெரிய அப்ஜெக்டிவ், அதுக்கு பலவிதமான பொருள்கள் எல்லாம் சொல்கிறோம். அங்கே எழிலுற கம்பீரமாக கருணையுடன் அருள் மிகுந்து வீற்றிருக்கும் சுந்தரியேங்கிறார். யார் சுந்தரி? அம்பாள் வந்து லலிதா பரமேஸ்வரி அம்பாளுடைய அழகை வந்து விவரிக்கவே முடியாது இல்லையா? அம்பாளுடைய அழகை வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் எத்தனையோ நாமங்கள் அவருடைய அழகை, அம்பாளுடைய அழகை வந்து அப்படியே அதை வந்து வெள்ளமாக விவரிக்கும். அப்படிப்பட்ட தாயே அந்தரி பாதம், அந்தரி பாதம். அந்தரி பாதம்னா அந்தரி, அந்தரி அப்படின்னு சொன்னாக்கா அந்தரத்தில் உள்ளது. அந்தரம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை. மேலே வந்து நம்ம சொன்னோம் மூன்று உலகங்கள் சொன்னோம். இந்த மூன்று உலகங்கள்லேயும் மேல் உலகம் இருக்குது, இங்கே பூமி இருக்குது. இந்த பூமிக்கு நடுவுலையும் அந்தரத்தில், அந்தரங்கிறது ஆகாயத்தில், அந்தரங்கிறது ஆகாயம், அந்த ஆகாயத்திலே வாசம் செய்கின்ற அம்பாளே அப்படின்னு அதை சொல்கிறாரு. அப்போ அப்போ அந் அது அது இல்லாமல் அந்தரின்னா ஆதியும் அந்தமும் இல்லாத அப்படின்னு அர்த்தம், அல்லது ஆதியும் அந்தமும் நீயே ஆனான்னு அர்த்தம். ரெண்டு அர்த்தமும் எடுத்துக்கலாம். அந்தரிங்கிறதுக்கு ஆதியும் நீயே அந்தமும் நீயே எடுத்துக்கலாம். சிவபெருமான் மாதிரி ஆதியும் அந்தமும் இல்லாத தாயே, முடிவற்ற தாயே அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட தாயே உன் பாதம், உன்னுடைய திருப்பாதம் என் சென்னியதே, என் தலையிலே பொருத்தி கொண்டேன், என் தலையிலே வந்து உட்காந்துக்குச்சே அப்படின்னாரு. இல்லையா? இப்போ நான் முதல்ல போன பாட்டில் இந்த திருவடி எனக்கு வேணும்னு கேட்டார், நீ கொடுத்துட்ட, இப்போ நான் பத்திரமா என்னுடைய தலையிலே அந்த திருப்பாதத்தை பொருத்தி கொண்டேன். இப்போ நம்ம கிடைச்ச பொருளை நான் பத்திரம் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாரும் வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாம் சம்பாதிக்கிறோம். வாழ்க்கையில் நமக்கு அந்த வந்து ஐந்து நாலு புருஷார்த்தங்கள் இருக்கு இல்லையா? அதை வந்து அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு சான்ஸ்கிரிட் சொல்லுவாங்க. தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மத்தை செய்து, அர்த்தம்னா பொருளை ஈட்டுறது. அந்த பொருளை ஈட்டி, இந்த பொருளை ஈட்டுறது பெருசு இல்லைங்க, அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் இல்லையா? நம்ம எவ்வளோ நாளும் சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சதெல்லாம் ஊதாரித்தனமாக செலவிட்டோம்னா கையில் என்ன மிஞ்சும்? ஒன்றுமே மிஞ்சாது. அப்போ அதே போன்று அம்பாளுடைய அருளை பெற்றுவிட்டேன், அம்பாளுடைய திருவடி தானாகவே வந்து என் தலையிலே பொருந்தி விட்டது, இதை வந்து நான் பத்திரமா வச்சுக்கணும், ஏன்னா நான் அதை பொருத்தி பிடிச்சிக்கிட்டேங்கிறார். பொருத்தி கொ எனது என் சென்னியதே, என் அதாவது தலையில் உட்காந்துக்குச்சு, அதை நான் விடமாட்டேன், நான் பொருத்தி கொண்டுகிறேன் அப்படின்னு இந்த அழகாக சொல்கிறாரு. அப்போ இதில் வந்து அம்பாளுடைய கருணை என்ன என்னை நாடி திருவடியாக வந்தது. மற்றவர்களெல்லாம் எவ்வளோ பெரியவராக இருந்தாலும் அவர்களெல்லாம் அம்பாளை நாடி சென்று அந்த திருவடியிலே தலையை வைக்கிறாங்க. நான் சிறியவனான என்னை நாடி அம்பாள், ஏன்னா நான் அம்பாளையே உருகி நிற்கிறேன், அது பொருந்தும் அன்னுடைய திருவடி வேணும்னு நான் வேண்டினேன். நாலாவது பாட்டில் வேண்டிக்கிட்டே இருந்தேன், இந்த திருவடி வந்துச்சு, அது நாடி என்னை வந்து என்னுடைய தலையிலே பொருந்தி எனக்கு பெருமை கொடுத்ததே அப்படின்னு சொல்லி என் சென்னியரே அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறாரு. இப்போ மறுபடியும் அந்த பாட்டை சொல்கிறேன், இப்பயும் மறுபடியும் சொல்கிறேன். அபிராமிப்பட்ட பாடல்கள் அனைத்தும் ஒரு ஆன்ம சமர்ப்பணம், ஆத்மாவின் சமர்ப்பணம். அவருடைய ஆத்மா என்ன சொல்லுதோ அதெல்லாம் பாடலாக அது சொல்கிறாரு. பாடலாக சொல்லும்போது அம்பாளையும் சிவபெருமானையும் அங்கங்கே சிவபெருமானையும் இணைச்சிக்கிறார், அதை விடமாட்டார். சிவபெருமானை விடா விட்ட ஏதோ ஒன்று இரண்டு ஒரு பாடலை இல்லாமல் இருக்கலாமே தவிர எல்லா பாடல்களையும் சிவபெருமானை பற்றிய ஒரு ரெஃபரன்ஸும் எப்படியாவது கொண்டு வந்துடுவார். அந்த அந்த தன்னுடைய உள்ளத்தின் வெளிப்பாட்டை, உள்ள கிடக்கையை, உள்ளத்திலே இருக்க உரைகின்ற அந்த அம்பாளுடைய சொரூபத்தை அதை எப்படி எப்படியெல்லாம் அவர் விவரிக்க முடியுமோ அந்த ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு விதமாக விவரிப்பார். இப்போ இந்த இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய உருவத்தை, அம்பாளுடைய மார்பகங்களை சொல்கிறார். அது வந்து ஞானத்தின் குடம் அப்படிங்கிறார். அது நம்ம வந்து கொச்சையாக ஒரு அர்த்தமாக பார்க்கவே கூடாது. அதுக்கு வந்து ஞானத்தின் குடம், ஞானப்பால் சுரக்கிற இடம். இந்த ஞானப்பால் சுரந்தால்தான் ஞானம் வரும், ஞானம் வந்தால்தான் இறைவனை அடைய முடியும். நம்ம என்ன சொல்கிறாரு கிருஷ்ண பகவான், என்ன சொல்கிறார் பகவத் பகவத்கீதையில் மூணு சொல்கிறாரு. உன்னுடைய கர்மத்தை செய், உன்னுடைய கடமையை ஒழுங்காக செய், கர்மத்தை செய்து அப்புறம் பக்தி பண்ணு, இறைவன் மேலே பக்தியை பண்ணு, பக்தி பண்ணினால் உனக்கு ஞானம் கிடைக்குங்கிறார். இங்கே ஞானம் கிடைத்தால்தான் முக்தி அடைய முடியும். அதுதான் சாராம்சம். பகவத்கீதையின் சாராம்சமே மூணு தான்: கர்மயோகம், பக்தியோகம், ஞானயோகம். அதனால் அந்த ஞானம் அடைவதற்கு நீ கர்மத்தை செய்து பக்தி பண்ணணும். ஆனால் அம்பாளுடைய அந்த ஞான சுரூபம், ஞான குடமே அம்பாளுடைய மார்பகங்களாக இருந்து ஞானப்பாலை ஊட்டி ஞானசம்பந்தருக்கு ஒரு ஞானத்தை அளித்தது போல் நமக்கும் அளிக்கும் அப்படிங்கிறது அழகான ஒரு சொன்ன பாட்டு. இத்துடன் இந்த பாட்டை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் அடுத்த பாடலை பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் அபிராமி அம்பாளுடைய பேரருட் கருணையும் பரமேஸ்வரனுடைய கடாட்சமும் குறைவில்லாது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாய.